ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து பஸ்ஸில் உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். பஸ்ஸில்னா நீங்கள் லைக் பண்ணுறதா லைக் பண்ணாதது எனக்கு தெரில எனக்கு. இருந்தாலும் வந்து எங்கள் வீட்டில் ப்ரிப்பேராக வந்து நாங்கள் என்ன பண்ணுறங்கிறது பார்ப்போம் இப்போ. Okay, bye. Hi friends, நல்லா இருக்கீங்களா? இது வந்து பஸ்ஸில் எப்படின்னா அரிசியால் செய்யப்பட்ட முறுக்கு. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து எப்படின்னா கூலிங்காக இருக்கிறனால அவங்களுக்கு தேவைப்படுற ஸ்நாக்ஸ் தேவைப்படுறனா அவ்வளோ செஞ்சுக்கிறாங்க. அதனால் வந்து அரிசி மாவு செய்யப்பட்ட முறுக்கு செஞ்சுருக்காங்க. அந்த முறுக்கு எப்படி வேகும்னு பாருங்கள் எண்ணெயில், சரிங்களா? அப்புறம் சாப்பிட்றதுக்கு என்ன ஸ்பெஷலானா டொமேட்டோ ரைஸ் செஞ்சுருக்காங்க ஸ்பெஷலாக இன்றைக்கி டொமேட்டோ ரைஸு. அங்கே டொமேட்டோ ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஆல்ரெடி ரைஸு ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. அங்கே டொமேட்டோ ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல, சரிங்களா? நல்லா பார்த்துக்குங்க, சரிங்களா?
அது டொமேட்டோ இப்போ பூண்டு சாறு செய்ய போகிறேன்.
நல்லா பார்த்துக்குங்க. ஓகே, பாருங்கள். ஆ அது வந்து ஸ்பெஷல் என்னென்னா பூண்டு போட்டு பண்ணியிருக்காப்புல. பூண்டு ரைஸுன்னு சொல்லலாம். பூண்டு தான் எல்லாம் கட் பண்ணி போட்டு, தக்காளி கட் பண்ண எல்லாம் கட் பண்ணி போட்டு, பூண்டெல்லாம் போட்டு வேக விட்டுருக்காப்புல. வேக விட்டுட்டு அவன் பாருங்கள், நம்ம டொமேட்டோ ரைஸு பார்த்தோம்.
போட போட.
அடுத்து வந்து என்னன்னா பூண்டு ரைஸ். ஆல்ரெடி வந்து ரைஸ் எல்லாம் போட்டாப்புல, ரைஸ் போட்டாப்புல நினைக்கிறேன். அடுத்து வந்து போட்டாப்புல
ம்.
ரைஸை கிண்டி இப்படி விட்றாப்புல. இப்போ ரேட்டு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பாதி ரெடி ஆயிடுச்சு. பாதி ரெடி ஆயிடுச்சு நமக்கு ரைஸு. பாருங்கள் ரைஸ் எப்படின்னு பாருங்கள். இதுதான் வந்து பூண்டு ரைஸு. இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து பூண்டு ரைஸ் செஞ்சுருக்காங்க. Very good. இதை வந்து எல்லாருக்கும் லைக் பண்ணணும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து கமெண்ட்லேயும் போட்டுருங்க, இந்த மாதிரி போட்டுருங்க. எந்தெந்த ஊரில் வந்து யார் யார் லைக் பண்ணுறீங்கன்னு சொல்லி மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் நேம் போட்டுருங்க. Okay, bye, thank you.